Hi, welcome to Suresh Keerthi channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுடிதாரோட சைடு ஓப்பன் எப்படி இந்த மாதிரி ஃபினிஷிங்காக அடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சுரேஷ் கீர்த்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது எப்பயும் போல் கை வந்து ஜாயின் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது சைடு ஓப்பன் வந்து நம்ம அடிக்க போகிறோம். நம்மளோட கை வந்து எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு மார்க் பண்ணிவிட்டு நம்ம அந்த சைடு ஓப்பன் எப்படி அடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போது நம்மளோட அளவு சுடிதாரில் நம்ம தைச்சி வச்சுருக்கிற சுடிதாருக்கும் இப்போ எவ்வளோ கை வந்து அளவு வ வருதுன்னு சொல்லிட்டு நீங்கள் மார்க் பண்ணி அடிச்சுக்கோங்க. அதை அடிச்சுட்டு அடுத்து ஆம்கோல் அளவு அப்படியே வந்துட்டு நீங்கள் மார்பு சுற்றளவு இதெல்லாம் உங்களோட அளவு சுடிதாரில் எவ்வளோ மார்க் பண்ணுறீங்களோ அது மாதிரியே நீங்கள் அடிச்சுட்டு வந்துடுங்க. இது மாதிரி அளவு சுடிதாரில் எவ்வளோ அளவு வருது, எந்த இடத்துக்கு மார்க் பண்ணி நீங்கள் அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சிருங்க. அடித்து கரெக்டாக கீழே வந்து நம்ம ஓப்பனுக்கு மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அங்கே வந்து நம்ம என்றைக்குமே நிப்பாட்டக்கூடாது. ஓப்பனுக்கு ஒரு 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 இன்ச்சு இல்லைனா வந்து ஒன்றேகால் இன்ச்சுக்கு கீழே தான் வந்து நீங்கள் நிப்பாட்டணும். அப்படி நிப்பாட்டினா தான் நம்மளோட பா சேஃப் வந்து நமக்கு கரெக்டாக கிடைக்கும். நல்லா பாருங்கள், ஒரு இன்ச்சுக்கு கீழே தான் நாங்கள் நிப்பாட்டியிருக்கோம். நம்ம ஓப்பன் அளவு நம்ம மார்க் எப்பயுமே நம்ம ஓப்பன் அளவு மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அதுலேருந்து கீழே வந்து ஒரு இன்ச்சில் ஒன்றரை ஒன்றேகால் இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு நம்ம ப பா சேஃப் அடிக்கிறதுக்கு கரெக்டாக நம்ம விடணும். விட்டுட்டு கரெக்டாக அந்த தையல்லேருந்து ஊசியை மட்டும் கீழே குத்திட்டு நீங்கள் உங்களோட சுடிதார் துணியை அப்படியே வந்து திருப்பி இன்னொரு தையல் வந்து நம்ம போடணும். இப்போ நான் போட்டிருக்கிற இன்ச்சு வந்து நான் கீழே இறக்கியிருக்கிறது ஒன்றரை இன்ச்சு தாராளமாக வரும் போல். இறக்கிட்டு கரெக்டாக அந்த தையல்லையே அடிச்சுட்டே வந்துட்டு ஓப்பனுக்கு நம்ம குறிச்சிருக்கிறதுக்கு மேலே வரும்போது ரெட்டை தையலாக நீங்கள் மாற்றிக்கோங்க. இப்படி மாற்றுனீங்க அப்படின்னா தான் நமக்கு வந்து கரெக்டான ஒரு பாசேஃப் அடிக்கிறதுக்கு கரெக்டாக நமக்கு வந்து அந்த துணியும் கிடைக்கும். பா வந்து இந்தாண்டியும் அந்தாண்டியும் நகராமல் கரெக்டாக இருக்கும். நல்லா பாருங்கள், நம்ம அர்க்காத் பண்ணி வச்சுருக்கிறதுக்கு ஒரு ஒன்றரை இன்ச் கீழே இறக்கியிருக்கோம். இப்படி தான் வந்து கரெக்டாக இந்த பக்கமும் ஈவனாக இருக்கணும், இந்த பக்கமும் ஈவனாக இருக்கணும். அப்படி ஈவனாக இருந்தால் தான் நமக்கு அந்த பா சேஃப் கிடைக்கும். இந்த ஓப்பனுக்கு துணி எவ்வளோ மடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச் அளவுக்கு நான் விட்டுருக்கேன். இந்தாண்ட ஒரு இன்ச்சு, அந்தாண்ட ஒரு இன்ச்சு நான் விட்டுருக்கேன். அதே மாதிரி உங்கள் அளவு நீங்கள் விட்டு வெட்டுற சுடிதாரில் எவ்வளோ நீங்கள் வந்து விட்டுருக்கீங்க அப்படின்னு பார்த்துட்டு மடிச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு இன்ச்சு வந்து மடிச்சுக்கிறேன்.
கரெக்டாக டபுள் ஃபோல்டு ஃபஸ்ட்டு ஒரு மடிப்பு மடிச்சுட்டு அந்த பிசுறு தெரியாமல் இருக்கிறதுக்கு இன்னொரு மடிப்பு மடிச்சுட்டு துணியை இழுக்காமல் நீட்டாக வந்து நீங்கள் தையல் விட்டீங்க அப்படின்னா பா சேஃப் ரொம்பவே அழகாக கரெக்டாக கிடைக்கும். துணியை இழுக்கக்கூடாது, நீங்கள் அந்த எட்ஜிலேயே வந்து தையல் போட்டுகிட்டே வரணும். அப்படி போட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டான ஒரு பா கண்டிப்பாக கிடைக்கும். நல்லா இந்த இடத்துல மட்டும் கவனமாக பாருங்கள். நம்ம பா அடிக்க போகிறோம். கரெக்டாக நம்மளோட அந்த பா சேஃபுக்கு வந்துட்டோம். நம்ம அடித்த அந்த ஓப்பன் இருக்குது பார்த்தீங்களா, இந்தாண்ட பக்கம் நல்லா கவனிங்க. நான் அடிக்கிற மாதிரி அடிங்க. கொஞ்சம் மேலே ஏற்றிட்டு உங்கள் ஊசியை வந்து அப்படியே துணியில் குத்திட்டு நீங்கள் துணியை மட்டும்தான் நகர்த்தணும். இந்த பக்கம் கரெக்டாக நகர்த்திட்டு கரெக்டாக பா சேஃப் கொண்டு வரணும். நல்லா பாருங்கள், கவனமாக இருங்க அந்த இடத்துல. அடுத்து நான் ஊசியை வந்து துணியில் குத்திட்டு உங்கள் துணியை மட்டும்தான் நீங்கள் நகர்த்தணும். நகர்த்துனீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இங்கு மடிக்கும் போதே உங்களுக்கு பா சேஃப் கரெக்டாக வருதான்னு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். துணி வந்து மடங்கின மாதிரி கொசுறு விழுந்த மாதிரி இந்த மாதிரிலாம் இருக்கும். அது மாதிரி இல்லாமல் ஃபினிஷிங்காக வரும் வந்துச்சு அப்படின்னாவே பா நீட்டாக சூப்பராக வந்துடும். நீங்கள் அந்த பா அடிக்கிற இடத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக கவனித்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். கரெக்டாக அழகாக கிடச்சிருக்கு. இந்த இதில் வந்து லைனிங் நம்ம வந்து அட்டாச் பண்ணலை. லைனிங் இல்லாமல் நார்மல் சுடியில் நம்ம பா நீட்டாக அடிச்சிருக்கோம். துணி எங்கேயுமே எடுக்கலை பாருங்கள், கரெக்டாக கிடச்சிருக்கு. நெக்ஸ்ட்டு இதை ஃபினிஷ் பண்ணுறதுக்கு கீழே வந்து மடிச்சுக்கணும். ஓப்பன் அடிச்சுட்டு தான் நீங்கள் வந்து துணியை வந்து கீழே மடிக்கணும். அடி ஓப்பன் அடிக்கிறதுக்கு முன்னாடி கீழே மடிச்சுட்டா ஃபினிஷிங் கரெக்டாக வராது. அதுபோல் சுடிதார் வெட்டும் போது நம்ம கீழே இறக்கம் கொடுக்குறப்போ கரெக்டாக சமமாக வெட்டாமல் கொஞ்சம் ஒரு அரை இன்ச்சுக்கு மேலே நகர்த்தி வெட்டினீங்க அப்படின்னா இது மாதிரி மடிக்கிறப்போ உங்களுக்கு வந்து கரெக்டாக ஈவனாக கிடைக்கும். அதுக்காக கீழே வெட்டுறோம் பார்த்தீங்களா, அதில் முன்னாடி வெட்டிகிட்டே போயிட்டு கார்னரில் ஒரு அரை இன்ச்சு ஏத்தமாக வெட்டிங்க அப்படின்னா கரெக்டாக கிடைக்கும். இது மாதிரி அடிச்சுட்டு ஒரு தையல் வந்து ரெட்டையாக மடித்து அடிச்சிருங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட்டு எண்டில் வந்து ஒரு தையல் போட்டுக்கோங்க. இந்த தையல் வந்து நம்மளோட பா சேஃபுக்கு கீழே வி அடிக்கிறதுக்காக இந்த தையல் வந்து நம்ம போடுறோம். சுற்றி வரும்போது ஃபினிஷிங்காக இருக்கும், அதுக்காக தான். லாஸ்ட் எட்ஜில் என்றைக்குமே அந்த ஊசியை நீடில் வந்து அந்த கீழே இறங்கியிருக்கணும். உங்கள் துணியை மட்டும்தான் நீங்கள் வந்து மாற்றிக்கணும். இது வந்து இந்த we safe அடிக்கிறதுக்காக, பாக்கு கீழே வி அடிக்கிறதுக்காக.
அவ்வளோதான். இப்போ ஊசியை குத்திட்டு நம்ம துணியை வந்து கரெக்டாக நகர்த்தணும் அப்படின்னா நமக்கு அந்த we safe கிடச்சிரும். மேலே வந்து பா சேஃபு, கீழே வந்து we safe. மேலே பா அடிக்கும் போது ரொம்பவே கவனம் கவனமாக அடிங்க. கற்றுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக தான் இருக்கும். அதே மாதிரி இந்த பக்கமும் மடித்து அடிச்சுட்டு இப்படி தாங்க இருக்கும். இப்படி தான் பா கிடைக்கும். முன்னாடியும் பின்னாடியும் பார்க்குறதுக்கு பர்ஃபெக்டாக அமையும் பா. இன்னொரு மெத்தடும் இருக்குது. ஃபஸ்ட் டைம் பிகினர்ஸ் கற்றுக்கிறதுக்கும் கண்டிப்பாக ஃபா பா சேஃப் எப்படி அடிக்கணும் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். மடிக்கும் போது கரெக்டான அளவில் மடிச்சுக்கிட்டே வரணும், துணி இழுக்காமல் வரும். அதுக்காக கரெக்டாக ஒரு ஃபோல்டு பண்ணிவிட்டு மறு ஃபோல்டுக்கு லாஸ்ட்டு எட்ஜில் தையல் விட்டுருங்க. அடுத்து அந்தாண்ட கார்னரில் தையல் விட்டு உங்கள் வி சேஃபை ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. பார்க்குறதுக்கு நீட்டாக ஃபினிஷிங்காக இருக்கும், லுக்காக இருக்கும். சுடி பார்க்குறதுக்கே நீட்டாக இருந்துச்சு. We safe அடிக்கிறதுக்காக இந்த தையல் ஊசி நீடியில் வந்து துணியிலேயே குத்திட்டு துணியை மட்டும் நீங்கள் திருப்புனீங்க அப்படின்னா நமக்கு பர்ஃபெக்டாக கிடைக்கும். துணி எங்கேயுமே சுருக்கம் வரல பாருங்கள், பர்ஃபெக்டாக இருக்குது. இப்படி கிடச்சா இப்படி துணி சுருக்கம் இல்லாமல் வந்தாலே நம்ம கரெக்டாக ஃபா சேஃப் அடிச்சிடலாங்க. ஏன் அந்த இடத்துல நான் கொஞ்சம் ரஃப் தையல் விட்டுக்கிறேன் அப்படின்னா, ஆல்ரெடி நம்ம உள்ளே வந்து ரெண்டு தையல் விட்டுருக்கோம். இதை டக்குன்னு இழுத்தாலும் அந்த இடம் வந்து கிழியாமல், தையல் வந்து விடாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். முடிச்சாச்சு. ஃபினிஷிங் நல்லா நீட்டாக வந்திருக்கும். ஏன் கண்டிப்பாக இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பாசேஃப் எப்படி அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கற்றுக்கும் போது எங்களுக்கு இவ்வளோ டீட்டெயிலெல்லாம் கற்றுத் தரல. பாசேஃப் ரொம்பவே கஷ்டமாக அடிக்கவே முடியாது போல் அப்படின்லாம் நான் நினச்சிருக்கேன். இது வந்துட்டு ஓப்பன்லேருந்து கீழே ஒரு ஒன்றே கால் இல்லைனா ஒன்றரை இன்ச்சு இறக்கிட்டு குறிக்கும் போது கொஞ்சம் மேலே மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் தைக்கும் போது கரெக்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கரெக்டாக ஈவனாக அடிக்கலாம். நீங்கள் மா அந்த ஓப்பன் மார்க் பண்ணியிருக்கிற இடத்துலையே தான் நான் ஃபஸ்ட்டு கற்றுக்கும் போது அடிச்சிட்டு இருந்தேன். அப்படி அடித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஃபாசேஃப் கிடைக்காது. இப்படி அடிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு பாசேஃப் நீட்டாக கிடைக்கும். இப்படி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டைம் வந்து பிகினஸாக இருக்கீங்க அப்படின்னா இன்னொரு பாசேஃப் அடிக்கிறதுக்கு கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.